ஹாலில் அமர்ந்து அம்முவை கொஞ்சிக் கொண்டிருந்த போது வாசலில் ஆள் அரவம், கூடவே பெண்களின் கிசுகிசுப்பு. இதுதான் கவிதா வீடு, பாரு எத்தனை பெருசாக பங்களா மாதிரி இருக்குதுன்னு. வர யோசிப்பா தான், ஆனால் வந்தால் முந்நூறு நானூறு ரூபாய் அள்ளி கொடுப்பா. அதான் அழைக்கலாம்னு வந்தேன். அட, இது சித்தி குரலாச்சே. கவிதா எழுவதற்காக அம்முவை சோபாவில் கிடத்திய போது சித்தி மகள் சுந்தரியின் குரல். கவிதாக்கா வந்தால் அவங்கள வளையல் போட விடுவீங்களாமா? நல்ல கதை, எவ விடுவா? தத்து குழந்தையெல்லாம் குழந்தையாயிடுமா? வயிறு மலர்ந்தவங்க தான் என் மருமகளுக்கு வளையல் போடணும். கவிதாவை ஏதாச்சும் சொல்லி தட்டி கழிச்சிடுவேன். கவிதாவுக்கு திக்கென்றது. பர்சர் ஒலித்தது. முகக்கலக்கத்தை மறைக்க வலிந்து புன்னகையை மலரவிட்டபடி கிரில் கேட்டை திறந்து ஒதுக்கினாள் கவிதா. வாங்க சித்தி. வா சுந்தரி, இதுதான் அம்முவா? கேள்விப்பட்டோம். ஆமாங்க சித்தி, எட்டு மாதம் ஆச்சு, யாருக்கும் சொல்லலை. நீ சொல்லாட்டி தெரியாமலா போகும்? நீ தத்தெடுத்த ரெண்டா நாளே நம்ம சொந்த பந்தம் எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு. இப்பெல்லாம் மொபைல் ஃபோன்லேயே பறக்குது நியூஸு. புன்னகைத்தபடி இருவருக்கும் குளிர்பானம் கொடுத்தாள் கவிதா. என் மருமக சித்ராவுக்கு நாளைக்கு வளைகாப்பு, சாயந்தரம் நாலு மணிக்கு. உன்னை அழைக்கிறதுக்காக தான் வந்தேன். தவறாமல் வந்துரு என்ன என்றாள் சித்தி. கண்டிப்பாக வரேன் சித்தி. சரி கவிதா, நாங்கள் கிளம்புறோம், இன்னும் நாலு வீட்டுக்கு சொல்லணும். சித்தி வீட்டு வாசலில் கவிதாவின் கார் வந்து நின்றதுமே உள்ளே எல்லோரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து நக்கலாய் சிரித்து கொண்டனர். அம்முவை இடுப்பில் சுமந்தபடி கவிதா நுழைந்தாள். என்ன தைரியத்தில் வரா ஒரு அனாதை குழந்தைய தூக்கிட்டு? யாரோ யாரிடமோ முணுமுணுத்தது கவிதாவுக்கு கேட்டது. வா கவிதா, உன் குழந்தையா? எப்போ பிறந்துச்சு? சொல்லவே இல்லையே என்று தெரியாதது போல் கேள்வி தோணிக்க கேட்டது ஓர் அழுகிய மனம். கவிதாக்கா, உங்கள் வளகாப்பு எப்போ நடந்துச்சு? எனக்கு சொல்லாமல் ஃபங்க்ஷன் நடத்திட்டீங்களே. இது அடுத்தது. குழந்தை பிறந்தப்புறமும் அப்படியே கன்னி பெண்ணாட்டம் சிக்குன்னு இருக்கியே கவிதா. இது மற்றொரு திரிந்த மனம். இவர்கள் வீசும் கணைகளுக்கு புன்னகையை மட்டுமே பதிலாக தந்து பெண்கள் மத்தியில் போய் அமர்ந்தாள் கவிதா. எல்லோருக்கும் ஸ்வீட்டும் குளிர்பானமும் வழங்கிய பின் நிகழ்ச்சி ஆரம்பமானது. முதல்ல நாத்தனார்ங்க முறையில் என் மகள் சுந்தரி வளையல் போடுவா, அப்புறம் நான், அதுக்கப்புறம் சம்மந்தி அம்மா. அவங்க போட்டு முடித்ததும் நான் கூப்பிட கூப்பிட மற்றவங்க என்ன என்று பொதுவாக சொல்லிவிட்டு சுந்தரி நீ ஆரம்பி என்றாள் சித்தி. முக்கிய மூவரும் வளையல் அணிவித்ததும் நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க என்று ஒவ்வொருவராய் அழைத்தாள் சித்தி. ஆயிற்று. ஏறத்தாழ எல்லாருமே வளையல் அணிவித்து விட்டனர். இனி கவிதா ஒருத்தி மட்டும்தான் பாக்கி. ஆனால் கவிதாவை சித்தி ஏறிட்டு கூட பார்க்கவில்லை. ம், ஆரத்தி தட்டி ரெடி பண்ணுங்க என்ற நிகழ்ச்சியை முடிப்பதற்கு அறிகுறியாக சித்தி குரல் கொடுத்ததுமே அம்முவை தூக்கி கொண்டு அவசரமாக எழுந்தாள் கவிதா.
அவள் வளையல் போடத்தான் எழுந்திருக்கிறாளோ என்று பயந்த சித்தி பதை பதைப்புடன் தடுத்தாள். உட்காரு கவிதா, உட்காரு. வளையல் எண்ணிக்கை சரியா போச்சு. இதுக்கு மேலே சாஸ்திரப்படி போடக்கூடாது. தன் வழக்கமான புன்னகையை உதிர்த்த கவிதா, நான் வளையல் போட எந்திரிக்கலைங்க சித்தி, அன்பளிப்பை கொடுத்துட்டு கிளம்பலாம்னு எந்திரிச்சேன். வீட்டில் அவசர வேலை இருக்கு. சித்திக்கு முகத்தில் அடித்தாற் போல் இருந்தது. சங்கடத்துடன் நெளிந்தாள் கவிதா. சித்தியின் மருமகளிடம் போய் ஐநூறு ரூபாய் கொண்ட கவரை அளித்தாள். பின் கூடியிருந்த உறவினர்களிடம், இதுதான் அம்மு, எட்டு மாதத்துக்கு முன்னாடி தத்தெடுத்தோம். யாருக்கும் நாங்கள் சொல்லனாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்றாள் கவிதா. உடனே கேலி புன்னகையும் நக்கல் சிரிப்பும் அங்கே எழுந்தது. கேலி சிரிப்பை தன் புன்னகையால் அலட்சியம் செய்தபடி தொடர்ந்தாள் கவிதா. குழந்தையை எல்லாருக்கும் காட்டிட்டு போகலாம் தான் இந்த ஃபங்க்ஷனுக்கே வந்தேன். அம்முவை தத்தெடுத்ததுலேருந்து எங்களுக்கு அதிர்ஷ்டம் கூரையை பிச்சுக்குது. அவரோட கம்பெனியில் அவரை மிக சிறந்த மார்க்கெட்டிங் மேனேஜர்னு பாராட்டி சம்பளத்தில் நாலு பங்கு உயர்த்திட்டாங்க. எனக்கும் எதிர்பாராத பதவி உயர்வு கிடச்சிருக்கு. சம்பளம் ரெட்டிப்பாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஃபீஸ் பதவி உயர்வெல்லாம் தாண்டின ரொம்ப ரொம்ப பெரிய பதவி உயர்வு ஒன்று எங்கள் அம்மாவோட அதிர்ஷ்டத்தால் எனக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிக்கெல்லாம் தயக்கம் இல்லாமல், தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் தலை நிமிர்ந்து வந்து போகும்படியாக கடவுள் எனக்கு கிருபை புரிஞ்சிட்டாரு. எல்லாம் எங்கள் அம்மு வந்த வேலை தான். இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எல்லாரும் வந்த மாதிரி இன்னும் அஞ்சு மாதத்துக்கு பிறகு நடக்கவிருக்கும் என்னோட வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கும் வரணும். அவ்வளவுதான். அந்த வீடே வெக்கத்தில் ஆழ்ந்தது. அவசர அவசரமாக, கவிதா கவிதா, நீயும் சித்ராவுக்கு வளையல் போடு, இன்னும் எண்ணிக்கை பாக்கி இருக்கு என்றாள் சித்தி. சாரிங்க சித்தி, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் என்று வாசலை நோக்கி நடந்தாள் கவிதா. கதவருகே சென்றவள் திரும்பி உறவினர்களிடம் புன்னகையுடன் சொன்னாள், என்னோட வளகாப்பில் எண்ணிக்கையெல்லாம் நான் பார்க்க போகிறதில்ல. வந்தவங்க எல்லாருமே எனக்கு வளையல் போடலாம். அவங்களோட வயிறு மலர்ந்திருந்தாலும் சரி, மலராட்டாலும் சரி, மனசு மலர்ந்திருந்தால் போதும். நன்றி.